அடுத்த வருடம் 2026 தமிழ்நாட்டுக்கு வர சட்டமன்ற தேர்தலில் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன்றதை நான் சொல்கிறேன். ரைட், இதுக்கு கட்சிக்கு அப்பாற்பட்டது. இது வந்து ஒரு அரசியல் இருக்கும்போது வெறும் பணம் செல்வாக்கு மட்டும் முக்கியம் இல்லை, சாதுரியம், திறமை, துணிச்சலும் வேணும். ரைட், அதுதான் ஜெயலலிதாவிட்ட இருந்தது. அந்த ஷார்ப்னஸ், அந்த டைனமிசம், அந்த டாக்டிக்ஸ் அதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவன் அரசியல்வாதி கிடையாது. அது தமிழ் என்னன்னு இப்போ உடனே நான் சொல்ல முடியல. அது அது ஒரு மாதிரி ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படையில் ஒரு திட்டம் இருக்கணும், நோக்கம் இருக்கணும், அது குறிக்கோள் இருக்கணும், அதை எப்படி அடையணுன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். அது இப்போ இருக்கிற தலைவர்கள் நிறைய பேர் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அதனால தான் என்ன செய்கிறானுங்க, இந்த அறிவாளின்னு சொல்லி அவனுக்கு 300 கோடி 400 கோடி செலவு பண்ணி சர்வே எடுத்து அவன் சொல்லதான் கேட்டு கட்சியும் கட்சி பணத்தையும் குட்டிச்சராக்குறானு, மக்கள் பணத்தையும். ரைட், ரெண்டு விதமான சூழ்நிலை. ஒன்று அஇஅதிமுக பற்றி, இன்னொன்று திமுக பற்றி. இப்போ என்ன நினைக்கிறானுங்க அதிமுகவில்னா, இப்போ நிறைய போகிறானுங்க, கூட்டம் வருது, பெரிய விஷயம் கிடையாது, எல்லாருக்கும் கூட்டம் வரும். இது வந்து ஓட்டா மாறும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த கூட்டத்தெலாம் ஓட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. அந்த எதோ எல்லாம் பழைய நினைப்பில் வந்து அந்த பழைய நினைப்பை அந்த திருவிழாவை நினச்சி பார்க்குற மாதிரி, ஓ அந்த காலத்தில் இப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த திருவிழா பழைய காலத்தில் இந்த மாதிரி நல்லா இருக்குன்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. ஸோ அதிமுகவுக்கு வருவோம். இப்போ அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி இருக்குது. சரி, பாஜக அதனுடைய கட்சிகளுக்கு 54 சீட்டு கொடுத்துட்டு மீதி 180 சீட்டில் அதிமுக போட்டியிட்டு தான் வச்சுப்போம். தனி மெஜாரிட்டி வரலாம், 117 வரணும், அப்படிதானே? அதே வந்து கூட்டணி கட்சிக்கு இன்னும் 74 சீட்டு கொடுத்துட்டு 54னாக்க 180 சீட்டு, அப்போ 74னாக்க 160 சீட்டில் அதிமுக வேலை செய்யுது நிற்கிதுன்னு வச்சுப்போம். அப்போ இன்னும் ஒரு கூட்டணி கட்சியை சேர்த்துக்கலாம், அது எந்த கட்சியாக இருந்தாலும். அதனால் அது நன்மை வருமா பாதிப்பு வருமா கூட்டணியில் சேர்ற கட்சியை பொறுத்துக்கு. ஜாதிய கட்சியாக இருந்தால் அது காலி தான். அது அதிமுக அந்த 20 தொகுதியும் வேஸ்ட்டு, ப்ளஸ் அதனுடைய பாதிப்பு இன்னும் ஒரு 50 தொகுதியும் வேஸ்ட், பாதிப்பு மோசமாக வரும். சரி, கூட்டணி கட்சிகளுக்கு 84 தொகுதி, அதிமுக 150 சீட்டில் நிற்கிதுன்னு வச்சுப்போம். அப்போ அது ஒரு இன்னொரு கூட்டணி கட்சியோடும் சேர்த்துக்கலாம். இல்லை பாஜக விஜய் கட்சியெலாம் சேர்த்துக்கிட்டு அதிமுக 140 சீட்டில் நிற்கிது, மீதி 94 சீட்டில் அவங்க நிற்கிறாங்கன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. அது ஒரு சீனரியோ. இப்போ திமுக வந்து கூட்டணிக்கு வருவோம். திமுகவுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்கணுன்னா ஒரே ஒரு கட்சியால் தான் முடியும், காங்கிரஸால் தான். காங்கிரஸ் வந்து இந்த பீகார் எலெக்ஷனில் இப்போ இந்தியாவிலேயே அதிகமாக வேகமாக வளர்ந்து வச்சு வர்ற கட்சி இந்திரா காங்கிரஸ் தான். இந்தியாவிலேயே மோசமாக அழிஞ்சு கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். இது வந்து கிராஸ் ரோடில் போயிட்டுருக்கலாம். காங்கிரஸ் வளர்ந்துட்டுருக்கு, பாரதிய ஜனதா கீழே போயிட்டுருக்கு. எப்பயுமே ஒரு தனி மெஜாரிட்டி எந்த நாட்டில் இல்லை எந்த மாநிலத்தில் ஒரு கட்சி இருந்தால் திரும்ப அது மெஜாரிட்டி வர்றது அவ்வளோ சீக்கிரம் கிடையாது. அதே நிலைமை தான் பாஜகவுக்கும். பீகாரில் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி தேஜஸ்வி காங்கிரஸ் சப்போர்ட்டோட ஆட்சி அமைச்சா அது காங்கிரஸுடைய வளர்ச்சியை இன்னும் பல மடங்கு வேகமாக்கும். காங்கிரஸுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக வரும்னா அது காங்கிரஸ் தான். நான் சொல்லலாம் விஜய் கட்சி இருக்குது, அந்த கட்சி இருக்குது, அந்த புண்ணா கட்சியும் ஒன்றும் வேலைக்காகாது. அதிமுக, திமுக, காங்கிரஸ் இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வலிமையான கட்சி. அவங்க தான் சட்டசபையில் அதிகமான சட்டசபையில் வருவாங்க, அது யாராக இருந்தாலும். ஸோ திமுகவுக்கு உறுதுணையாக இருக்கிற போகிற கட்சி காங்கிரஸ் தான். திமுக வந்து வேறு அந்த கூட்டணி கட்சியை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவங்க இருக்கிற கூட்டணி கட்சியில் வேணும் கம்யூனிஸ்ட் மட்டும் வேணால் அவங்க வச்சுக்கலாம். மீதி கட்சியெல்லாம் நீ உதயசூரியன் சின்னத்தில் நில்லுன்னு சொல்லி கூட அந்த கூட்டணி கட்சி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காங்கிரஸுக்கு அதிகமாக சீட்டு கொடுத்துட்டு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக மட்டும் நின்னாலே போதும். ரைட். இப்போ வந்து ஒரு எல்லாம் சொல்கிறாங்க விஜய் கட்சி வந்துட்டுதுன்னா இப்போ இது எப்படி இன்ட்ராக்ஷன் வருதுன்னு பார்ப்போம். அது எத்தனை சீட்டு காங்கிரஸ் திமுக ஜெயிக்கணும், எப்படி அது போதுமான அளவு நிற்பாங்க. அது திமுக நிற்பாங்க, எப்படி 160 170 சீட்டில் நிற்பாங்க. அது ஓகே, அது ஒன்றும் சீட்டு ஒன்றும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு பெரிய டிமாண்ட் வந்து அவங்க கூட்டணி கட்சிக்காரங்க வந்து கேட்க போகிறதில்ல. இப்போ திமுக குறைஞ்சபட்சம் என்ன செய்யணும்னா, சரி இப்போ வந்து இருக்கிறதுலே வலிமையான கூட்டணியை வச்சுப்போம். அதிமுக, விஜய், பாரதிய ஜனதா கட்சி, பாமக எல்லாத்தையும் வச்சுப்போம். திமுக செய்ய வேண்டியது, சப்போஸ் இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்துட்டு அதிமுக 140 சீட்டில் நிற்கிறதா வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கு தான். ஏன்னா விஜய் கட்சி 100 கேட்குறான் அப்படி இப்படிலாம் கேள்விப்பட்டேன், வச்சுப்போம். சரி, அதிமுக எப்படியோ மேனேஜ் பண்ணி பாஜக, விஜய் கட்சி, பாமக, தேமுதிக எல்லாரையும் கொண்டு வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் 94 சீட்டு கொடுத்துட்டு 140 சீட்டில் அதிமுக நிற்கிது அப்படின்னா, அதிமுக நிற்குதுன்னா திமுக வந்து அந்த எலெக்ஷனை ஜெயிக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. அவங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், அதிமுகவை 30 இடத்துல தோக்கடிக்கணும். அதாவது 140 இடத்துல நிற்கிற அதிமுகவை 110 இடமா சுருக்கினாலே போதும்.
அது போதும். ஏன்னா அந்த தனி மெஜாரிட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்க அதிமுகவுக்கு, இந்த பாரதிய ஜனதா கட்சியோ பாமகவோ தேமுதிகவோ இல்லை விஜயோ ஒன்றும் அதிமுகவுக்கு ஒன்றும் நண்பர்கள் கிடையாது. எப்படியாச்சும் அவங்கள ஆட்சி கொண்டு வரணும், பதவியில் வைக்கணுன்ட்டு கற்பனை கூட நினைக்க வேணாம். அதாவது குறைஞ்சபட்சம் அதே மாதிரி அஇஅதிமுக கூட்டணி அது யார் கூட இருந்தாலும் இருக்கட்டும், அஇஅதிமுக 150 நிற்கிது அப்படின்னா அதிமுகவை 40 இடத்துல திமுக தோக்கடிக்கணும். அதாவது 110 கொண்டு வரணும். அதிமுகவை இப்போ 160 இடத்துல நிற்கிதுன்னா திமுக செய்ய வேண்டியது குறைஞ்சபட்சம் 50 இடத்துல ஜெயிக்கணும். 50 இடத்துல அதிமுக தோக்கடிக்கணும், அவ்வளோதான். அதிமுக 160 170 இடத்துல நிற்கிது அப்படின்னா 60 இடத்துல அதிமுகவை திமுக தோக்கடிக்கணும், அவ்வளோதான். அதிமுக நிற்கிற இடத்துல அதிமுக அதிகபட்சம் 180 நிற்கும்னு நினைக்கிறேன், அது மேலே நிற்காதுன்னு நினைக்கிறேன். இதே பெரிய ரொம்ப ஸ்ட்ரெச் அவுட்டு. சரி, அதிமுக 180 நின்னாக்கா அது 70 இடத்துல அதிமுக திமுக தோக்கடிக்கணும். அப்படின்னாலே தனி மெஜாரிட்டி அதிமுகவுக்கு வரலனாலே அதுக்கு பிறகு திமுக ஒன்றும் செய்ய வேணாம். யார் கூட்டணியில் அதிமுக இருந்தாலும் அவங்களே அதிமுக காலி பண்ணுவானுங்க. எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணுவானுங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். அதான் ஸ்ட்ராட்டஜி. அதான் குறைஞ்சபட்சம் திமுகவோட ஸ்ட்ராட்டஜி. அதிமுக தனி மெஜாரிட்டி வராத பார்த்துக்கணும். அதனால் அவங்களே நேராக போட்டிட்டு அந்த இடத்துல இந்த நான் சொன்ன நண்பர்களை ஜெயிச்சு அந்த அதிமுக 110க்குள்ளே சுருக்கினாக்க திமுகவுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதுக்கு பிறகு நிறைய பேர் சொல்லலாம், நம்ம கூட்டணியில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து எப்பயுமே ஒரு மக்கள் ஒரே பக்கம் தான் ஓட்டு போடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. 2006 தொங்கு சட்டமன்றம் வந்தது, அது வெளியில் தெரியல, அதை பற்றி பேச விட முடியாது, அது ஒரு இது சொல்கிறேன். அதனால் நான் நினைக்கிறது வர்ற சட்டமன்ற தேர்தலில் தொங்கு பார்லிமெண்ட் சட்டமன்ற தேர்தலாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுதான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். யாரும் தனி மெஜாரிட்டியில் ஜெயிக்க போகிறதில்ல. அப்படி ஜெயிச்சாக்கா அது இப்போதைக்கு நான் செய்கிற அரசியல் கணிப்பெலாம் பார்த்தாக்க இப்போதைக்கு அது திமுக காங்கிரஸுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காங்கிரஸால் ஒரு அந்த அந்த மவுசு கூடுது. மவுஸ்னால் அந்த செல்வாக்கு வந்து காங்கிரஸ் செல்வாக்கு வந்து அபிரிதமாக இருக்கும் போது பாரதிய ஜனதா கட்சி படு மோசமாக கஷ்டங்களை சந்திக்கும் போது அது இன்னும் நாளைக்கு பேசுவோம். ரைட், இந்த இடத்த இதை எப்படி திமுக சாதிக்கலாம்? ஈஸியாக சாதிக்க முடியுமா? அதுதான் திமுக வந்து 1971க்கு பிறகு தொடர்ந்து அடுத்த தேர்தலில் ஜெயிச்சதில்லை. அதாவது எம்ஜிஆர் வந்த பிறகு ஒரு தேர்தலில் நின்னா அடுத்த தேர்தலில் அவங்க தொடர்ந்து ஜெயிச்சதில்லை. ஆனால் இப்போ வந்து எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, ஒரு வாய்ப்பு இருக்குது, திமுக திரும்ப ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஜெயிக்க போனால் அவங்க செய்ய வேண்டியது அதிமுக தனி மெஜாரிட்டி வராத பார்த்துக்கணும். அப்படின்னாலே அது பெரிய வெற்றி தான் திமுக. அப்புறம் கொலாபரேட் பண்ணிக்கலாம். சரி, அதுக்கு செய்யணும்னா என்ன, திமுக என்ன செய்யணும்னா அந்த துணிச்சல், விவேகம் அதெல்லாம் ஸ்டாலின் அவங்களுக்கு இருக்கா என்னன்னு தெரியல. ஜெயலலிதாவுக்கு இருக்குது. நான் அதை என் கருத்துனா நான் ஜெயலலிதா அப்படி தான் சொல்லுவேன்.
அதுக்கு என்ன செய்யணும்னா, எனக்கு தனக்கு வேண்டியவன், அவனுக்கு அந்த குடும்பத்துக்கு வேண்டியவன் அப்படின்லாம் வேட்பாளர் பார்க்காத, இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் இப்போ நின்று எம்எல்ஏவில் 90% தூக்கி வெளியே அடைச்சணும். முக்கியமாக 60 வயசுல மேலே இருக்கிறவன் எல்லாரையும் தூக்கி வெளியே போட்டுடணும். எவனும் அவன் வந்து அபிரதமாக இல்லை கட்டாயம் ஜெயிச்சிருவான், நல்ல செல்வாக்கு உள்ளவன் அப்படின்னாக்கா அவனை வச்சுக்கலாம். இல்லைன்னா இப்போ இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரையும் காலி பண்ணணும், புது ரத்தத்தை பாய்ச்சணும். அதை செஞ்சால் தான் திமுகவுக்கு வந்து திரும்ப வலு வரும், புது சத்து வரும். அப்போ தான் ஒரு திமுகவுக்கு வந்து ஒரு எதிர்ப்பலையை கொஞ்சம் குறைக்கலாம். அதை விட்டுட்டு சரி கூட்டணி வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவனுக்கே சீட்டு கொடுத்தா திமுக காலி. அதே மாதிரி ஓ விஜய் கட்சிலாம் வந்துட்டுது, பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டுது, பாமக வந்துட்டுது, அப்புறம் தேமுதிகவும் வந்துட்டுதுன்னு சொல்லி பழனிசாமி வந்து தான் ஆதரவாளருக்கு சீட்டு கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, அவன் காலி. சொல்கிறேன், எல்லாம் இது வந்து இயற்கை. ஏன் கூட்டணி வச்சுட்டாக்கா எல்லாம் வலிமையாகிட்டோன்னு அதெல்லாம் சும்மா கதை. ஸோ அதான் நினைக்கிறேன், என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் வந்து அதிமுகவுக்கு இருந்த மூமெண்ட்டும் கீழே போகுதுன்னு நினைக்கிறேன். அது வந்து பழனிசாமி வந்து முதலமைச்சர் ஆவான்னு சில பேர் கற்பனை பண்ணுறானுங்க. அதை பற்றி இன்னொரு சொல்கிறேன். இதை வந்து சட்டமன்றம் எப்படி உருவாகும்னு நான் நினைக்கிறேன், இத்தனை எண்ணிக்கை யாருக்கு வரும் அப்படின்றத பற்றி தான் இதை பேச விரும்புகிறேன். அதிமுக பற்றி நான் இன்னொரு விஷயத்தில் பேசுகிறேன். இதெல்லாம் எதுக்கு பேசுகிறேன்னா, எனக்கே வந்து ஒரு ஆர்வம், ஒரு இது வந்து எனக்கு ஒரு வீடியோ லைப்ரரி மாதிரி. இதெல்லாம் நான் சேமித்து வச்சு நானே என் கருத்தெல்லாம் எப்படி இருந்தது, அது செயலில் அந்த காலம் வரும்போது அந்த காலம் கடந்த பிறகு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்து எனக்கே வந்து நான் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறது, நினச்சி பார்க்கறதுக்கு எனக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ திமுக செய்ய வேண்டியதெல்லாம் குறைஞ்சபட்சம் அதிமுகவுக்கு தனி மெஜாரிட்டி வராத அதிமுக 110 இடத்துல சுருக்கினா போதும். குறைஞ்சபட்ச அஜெண்டா அதான் திமுகவுடைய எண்ணமாக இருக்கணும் அப்படின்னாலே அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. ஓகே.